வணக்கம். ஔவைக்கும் கம்பருக்கும் ஆகாது என்று பல கதைகள் உண்டு. உண்மையோ பொய்யோ நமக்கு பல சுவையான பாக்களும் படிப்பினைகளும் கிடைத்திருக்கின்றன. அவற்றுள் ஒன்று, சோழனின் அவையில் கம்பர் பெரிதும் போற்றப்பட்டு அரசவை கவிஞருள் ஒருவராக அதற்குரிய ஆடம்பரங்களோடு விளங்கியவர். அரசனின் தனிப்பட்ட செல்வாக்கும் அவருக்கு இருந்தது. அதனால் கம்பரை சுற்றி பலர் அவரை போற்றியபடியே இருந்தனர். கம்பரின் வாக்கா, அதன் இனிமையே இனிமை, அதன் பொருள் வளமே வளம் என்று ஓயாது வியந்து பாராட்டி வந்தனர். ஒளவையாருக்கு கம்பரின் அந்த அளவற்ற ஆடம்பரமும் அவரை சுற்றியுள்ள போலிப்புலவர் கூட்டமும் வெறுப்பையே தந்தன. ஒரு சமயம் கம்பரின் பாட்டொன்றை மன்னன் வியந்து பேசிக் கொண்டிருந்தான். அந்த பாட்டில் அத்துணை சிறப்பு எதனையும் காணாத ஒளவையார் அந்த உரைகளை கேட்டு சிரித்த வண்ணம் இருந்தார். தற்செயலாக அவர் பக்கம் திரும்பிய மன்னன் அவரது முகபாவத்தை நோக்கினான். தன் கருத்தை அவர் ஏற்கவில்லை என்று மிக தெளிவாக தெரிந்தது. தங்கள் கருத்து யாதோ என கேட்டுவிட்டான். அப்போது ஒளவையார் சொன்னதுதான் இச்செய்யுள். விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரை அதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று. புலவரின் அருகே இருவர் அமர்ந்து கொண்டு அவரை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த புலவரது விரல்களில் நிறைய மோதிரங்கள் விளங்க வேண்டும். அவரது இடுப்பில் பஞ்சாலையோ பட்டாடையோ பளிச்சென்று விளங்குதல் வேண்டும். அப்படி இருந்தால் அவருடைய கவிதை நஞ்சு போல கேடு விளைவித்தாலும் வேம்பினைப் போல் கசப்பாக இருந்தாலும் அது நல்லதென்று ஏற்று போற்றப்படும் என்பது பாடலின் பொருள். அந்த நிலைதானே இன்றைக்கும் தொடர்கிறது. வெளிமயக்கம், விளம்பரப்பெருக்கும் செருக்குமே இன்றைக்கும் ஒருவருக்கு சிறப்பை தருவதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அன்றும் இன்றும் அவ்வை சொல் அமிர்தம்தான். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.